shubhanshu shukla உள்ளிட்ட நான்கு பேரும் விண்வெளியில ஆராய்ச்சி பணியை முடிச்சுட்டு பூமிக்கு திரும்ப இருக்கிறாங்க. பாசிப்பயிறு மற்றும் வெந்தய செடிகளின் வளர்ச்சியை இவங்க டெய்லியும் வந்து ஆய்வு பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. axiom four திட்டத்தின் கீழே பால்கன் நைன் ராக்கெட் மூலம் கடந்த இருபத்தைந்தாம் தேதி அமெரிக்காவின் புளோரிடாவில் இருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு புறப்பட்டார் இந்திய விண்வெளி வீரரான shubhanshu shukla. அவருடன் அமெரிக்கா, போலந்து, ஹங்கேரி இந்த நாடுகளை சேர்ந்த மூன்று வீரர்களும் போனாங்க. shubhanshu shukla உள்ளிட்ட நான்கு பேருமே ராக்கெட்ல இருந்து பிரிந்த டிராகன் விண்கலம் தொடர்ந்து இருபத்தெட்டு மணி நேரம் பயணித்து இருபத்தாறாம் தேதி சாயந்தரம் போல சர்வதேச விண்வெளி நிலையத்தை இவங்க அடைந்தாங்க. அங்க இவங்க நாலு பேரும் பதினான்கு நாட்கள் தங்கியிருந்து நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணியிருக்கிறாங்க. shubhanshu shukla மட்டும் தனியா சில ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கிறாரு. குறிப்பா புவியீர்ப்பு விசை இல்லாத இடத்துல பயிர்களின் வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்ற ஆய்வு செய்வதற்காக அவர் பூமியிலிருந்து பாசி பயிறு மற்றும் வெந்தயத்தை எடுத்துட்டு போயிருக்காரு. விண்வெளி நிலையத்துல அந்த விதைகளை முளைக்க வச்சிருக்கிறாரு. பாசிப்பயிறு மற்றும் வெந்தய செடிகளின் வளர்ச்சியை இவர் டெய்லியும் வந்து ஆய்வு பண்ணிட்டே வந்திருக்கிறாரு. அவர் பூமிக்கு வரும்போது அந்த செடிகளையும் கொண்டு வருவாராம். அந்த செடிகள் கர்நாடக மாநிலம் தார்வாட்டு கொண்டு செல்லப்பட்டு வளர்க்கப்படும் சொல்லப்படுது. இந்த பரிசோதனையை தார்வாட்டில் இருக்கக்கூடிய வேளாண் அறிவியல் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ரவிக்குமார் ஹோசமணி மற்றும் தார்வாட்டின் இந்திய தொழில்நுட்ப கழகத்தை சேர்ந்த சுதீர் சித்தபுரெட்டி ஆகியோர் வழி நடத்துவாங்கன்ட்டு சொல்லப்படுது. shubhanshu shukla உள்ளிட்ட நான்கு பேரின் விண்வெளி ஆராய்ச்சி பணி இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இப்போ இணைக்கப்பட்டிருக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் மூலம் அங்கிருந்து பதிமூன்றாம் தேதி புறப்பட்டு புளோரிடா கடற்கரைக்கு வெளியே பதினான்காம் தேதி தரை இறங்குவாங்க அப்படின்ட்டு நாசா மற்றும் இஸ்ரோ விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. இது பற்றி ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவன அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சர்வதேச விண்வெளி நிலையத்தில் அறுபது ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. விண்வெளியில நுண்பாசிரி மாதிரிகளை shubhanshu shukla ஆய்வு செஞ்சாரு. வருங்காலத்துல இவை விண்வெளியில் உணவு, எரிசக்தி மற்றும் தூய காற்றை கூட வழங்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுதுன்னு சொல்லப்படுது. நாசா மற்றும் இஸ்ரோ விஞ்ஞானிகள் சொல்லும்போது விண்வெளி சூழல்ல நுண்ணுயிர்களின் செயல்பாடுகள் குறித்த இந்திய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. சர்வதேச விண்வெளி நிலையத்தின் கதிர்வீச்சால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பற்றிய சோதனையிலும் அவர் பங்கேற்றார். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் மூலம் அவர்கள் பூமிக்கு திரும்புவதை நாசா நேரலையில் ஒளிபரப்ப திட்டமிட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க.
இதுக்கு நடுவில் shubhanshu shukla என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஆர்வத்தோடு ஈடுபடும் ஆராய்ச்சி ஸ்டெம் செல் ஆராய்ச்சி. அங்கே ஸ்டெம் செல்களின் கூடுதல் பொருட்களை சேர்ப்பதன் மூலமாக மீட்சியை துரிதப்படுத்த முடியுமா, வளர்ச்சியை துரிதப்படுத்த முடியுமா, காயத்தை சரி செய்ய முடியுமா அப்படின்றதெல்லாம் ஆராய விஞ்ஞானிகள் முயற்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உதவி செய்யது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற ஒரு பதிவையும் இவர் சொல்லியிருக்கிறாரு. இந்திய வீரர் ஒருத்தர் விண்வெளிக்கு போயிட்டு இப்போ திரும்ப வந்துட்டுருக்காரு. இந்தியாவே உண்மையிலே பெருமைப்படக்கூடிய தருணம் இது.